P V R INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் பனிரெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
இந்த காற்று மூச்சை பற்றியான விஷயங்கள் தெரியாமல் நம்மளுடைய வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணவே முடியாது. பரபரப்பாகவே இருப்போம். பரபரப்பாக இருந்தால் என்ன ஆகும்னா aura வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
அதனாலதான் சித்தர்கள்லாம் சொல்லியிருப்பாங்களா, மன மாயை அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், எங்கு வாயு எங்குண்டோ மனம் அங்குண்டு, வாயு எங்கில்லையோ மனம் அங்கில்லை. நம்மளுடைய உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது என்ன மூச்சு ஓடணும், என்ன கலை ஓடணும், நம்ம வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணுறோன்னா என்ன கலை ஓடணும், நம்ம நண்பர்களை மீட் பண்ணும்போது என்ன கலை ஓடணும். ஒவ்வொரு நொடியும் உங்களுக்குள் வந்து செல்வது வந்து காற்று மட்டும்தான். இதை நீங்கள் மூச்சு விடுறேன்னு சொல்லவே கூடாது. மூச்சு நம்ம விடல, மூச்சு தானாகவே நடக்கும். நிறைய வந்து முன்னோர்கள் நமக்கு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா இதெல்லாம் இதெல்லாம் பற்றி பேசு, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி மூச்சு விடக்கூடாதுன்னு பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா, மூச்சு விடக்கூடாது.
ஏன் மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? பேல் கிரீன், ஒரு ஒரு லைட் கிரீன் கலர் இருக்குது. அந்த கிரீன் கலரை பார்க்கணுன்னா அப்படியே மன அமைதியாயிடும். சில கலர் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகிறது அப்படிலாம் இருக்கு இல்லையா? இது கல இப்போ ஏற்கனவே நான் கலரை பற்றி பேசும்போது கலரை பேசினா அதுவும் ஆறாதான். கண்களை பார்த்து பார்த்து பேசும்போது என்ன ஆகும்னா நமக்கு நிறைய விஷயம் அவங்கள பற்றி கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நல்ல வார்த்தைகள் சொல்ல போகிறோமா?
இப்போ ஆராவோட வைப்ரேஷனை வந்து நெகட்டிவாவும் மாத்த முடியுமா?
பாசிட்டிவாக ஒரு விஷயம் பண்ண முடியும்னா நெகட்டிவாக ஒரு விஷயம் பண்ண முடியும்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஆரோலஜிஸ்ட், நியூமரலஜிஸ்ட் Aura Babuji அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை இந்த aura சம்பந்தமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம். அனைத்து IBC bakthi Tamil நேயர்களுக்கு Aura Babuji அன்பான வணக்கங்கள்.
இப்போ வந்துட்டு ஆராவை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை இந்த ஒளிவட்ட சக்தியை வந்து கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் நான் நிறைய கேட்டிருக்கேன். அதாவது மந்த்ராஸ் சொல்லலாமா, முத்ராஸ் பண்ணலாமா? அடுத்தது வந்து நம்ம எல்லாத்தையும் விட உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கிறது வந்து இந்த மூச்சு மூச்சு பயிற்சி மூலமா இந்த ஆராவை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமா சார்?
கண்டிப்பாக காற்றே கடவுள் மூச்சே தெய்வம் அப்படின்றது அகத்தியரோட வாக்கு. ஸோ இந்த காற்று மூச்சை பற்றியான விஷயங்கள் தெரியாமல் நம்மளுடைய வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணவே முடியாது. நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மூச்சின் மூலயமா தான் நம்ம வந்து வந்து கனெக்ட் பண்ண முடியும், யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய பவர் இருக்கக்கூடிய அந்த மூச்சு தான் மூச்சு தான் நம்ம மனமே. ஆக்சுவலாக மூச்சு இயங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா மனம் இயங்கிக்கிட்டே இருக்கும். மூச்சு குறைஞ்சின்னா மனம் குறைவாக இயங்கும். மூச்சு அதிகமாக போனால் மூ மனம் அதிகமாக இயங்கும். மூச்சு வந்து அப்படியே கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னா மனமும் அப்படியே நிற்கும். அவ்வளோ பவர்கள் அதுக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ மனதை உடையவன் மனிதன். மனதை உடையவன்றனால தான் மனிதன் பேர் வந்துச்சு.
அப்போது நம்ம உடம்புக்குள்ளே வந்து நிறைய மனம் மனதோட வேலை வந்து நிறைய ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ஆசிலேஷன் நிறைய இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னா, நம்ம வந்து ஏதாவது ஒன்று யோசிக்கிட்டு அப்படி இப்படி பண்ணாது பண்ணாமல் அப்படியே பரபரப்பாகவே இருப்போம். பரபரப்பாக இருந்தால் என்ன ஆகும்னா aura வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
அதனாலதான் சித்தர்கள்லாம் சொல்லியிருப்பாங்களா, மனமாயை அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், எங்கு வாயு எங்குண்டோ மனம் அங்குண்டு, வாயு எங்கில்லையோ மனம் அங்கில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ என்னன்னா பிரீத்திங்கை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, பிரீத்திங்கை வந்து நம்ம வந்து அதை பற்றி தெரிஞ்சு அந்த பயிற்சியை மேற்கொள்றது எல்லாமே கண்டிப்பாக நம்மளுடைய உடல் மனம் இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப ஆரோக்கியம் கொடுக்கறதுனால இதனால வந்து ஆன்மாவும் வந்து புத்துணர்ச்சி பெறதுனால கண்டிப்பாக aura வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போது நம்ம மூச்சை பற்றி முதல் தெரிஞ்சுக்கணும். ம நேரில் இப்போ உட்காந்தோன்னே மூச்சு பயிற்சி பண்ணோன்னே aura இன்க்ரீஸ் ஆகிடுமானா ஆகாது. மூச்சுனா என்ன, காற்றுனா என்ன, அந்த மூச்சில் எத்தனை வகை இருக்குது, அந்த மூச்சில் வந்து உடலுக்கு எப்படி லா நமக்கு நல்லது கிடைக்கும், அந்த மூச்சினால மனதுக்கு என்ன தொடர்பு இருக்குது, இந்த மூச்சினால ஆன்மாவுக்கு என்ன தொடர்பு இருக்குது, இந்த மூச்சினால ஆன்மீகத்துக்கு என்ன தொடர்பு இருக்குது, இந்த மூச்சினால சக்கரங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது, இப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட பேசும்போது எந்த மூச்சோட பேசணும், நம்மளுடைய உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது என்ன மூச்சு ஓடணும், என்ன கலை ஓடணும், நம்ம வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணுறோன்னா என்ன கலை ஓடணும், நம்ம நண்பர்களை மீட் பண்ணும்போது என்ன கலை ஓடணும், இல்லை இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு உடலில் ஒரு பிரச்சனை வருது, எந்த கலையில் ஓடிக்கிட்டு இருக்கு, இதை எப்படி நம்ம மாற்றணும், இந்த அடிப்படை விஷயங்கள் எல்லாம் முதல் தெரிஞ்சுக்கணும், நாலேஜை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ப்ராக்டிஸ்க்கு போகணும் தேவைப்பட்டா. இல்லை நாலேஜ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு நீங்கள் நீங்கள் எப்போல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து மூச்சு மூச்சு விடுறது, மூச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறது யாரையும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது இல்லை. அதில் முக்கியமான நாடிகள்லாம் இருக்குது இல்லையா, மூன்று விதமான நாடிகள் இருக்குது. அந்தந்த நாடிகளை எப்படி பயன்படுத்துறது, எப்போ பயன்படுத்துறது, எந்த நாளில் பயன்படுத்துறது, எந்த நாளில் எந்த நாடியை பயன்படுத்துறது, எந்த இடத்துல பயன்படுத்துறது, இப்படின்ற விஷயங்கள் எல்லாமே முதல்ல அந்த அடிப்படை புரிதல் தான் மூச்சை பற்றியா தெரியணும் எல்லாருக்குமே. அது தெரிஞ்சிருச்சு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா aura இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனம் இப்போ வந்து இப்போ நெகட்டிவாக இருக்குது எனக்கு உடம்புக்குள்ள அப்படின்னா aura இன்க்ரீஸ் ஆகுமா? ஆகாது, டேமேஜாக இருக்கும். அப்போ அந்த நெகட்டிவாக வந்துட்டு இருக்குங்க, பயம் வந்துட்டு இருக்குங்க, பதட்டமாகவே இருக்குங்க, ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குங்க, தூக்கமே வரலங்க, இது எல்லாம் என்ன பண்ணும், ஆறாவை இறக்கிடும். தூக்கம் யாருக்கெல்லாம் ஒழுங்காக வரலையோ aura இறங்கிடும். எப்போ பார்த்தாலும் பயம் பதற்றத்தோட, தேவையில்லாத பயம் பதற்றத்தோடு இருக்கவங்களுக்குலாம் aura இறங்கிடும். எப்போ பார்த்தாலும் கோபப்படுத்திட்டே இருக்கவங்களுக்கும் aura இறங்கிடும். எப்போ பார்த்தாலும் சந்தேகத்திலே இருக்கவங்களுக்கு aura இறங்கிடும். எப்போ பார்த்தாலும் துக்கத்திலே இருக்கவங்க aura இறங்கிடும். இதெல்லாம் உணர்வுகள், உணர்வுகள் இருந்தாலும் aura இறங்கிடும். அப்போது எந்தெந்த உணர்வுகளை நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதை எப்படி நம்ம சரி பண்ணணுன்றதை மூச்சு மூலயமா தான். இப்போ நம்ம நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம், கோவப்பட்டால் இவன் பின்னாடி க ரிவர்ஸில் என்ன, கோவப்பட்டீங்கன்னா கொஞ்சம் அதை அடக்கணும்னா ஒன்று ரெண்டு மூணு எண்ணு, இல்லை பத்துலேருந்து ஒம்பது எட்டு ஏழுன்னு பின்னாடி எண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோவத்தை குறைக்கிறதுக்கு. இல்லைன்னா நல்லா டீப் பிரீத் எடு, பொறுமையாக ரிலீஸ் பண்ணு, கோவம் போயிடும், அந்த மொமெண்ட்டில் வந்து அதை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எதில் கொண்டு வந்து வைப்பாங்கன்னா மூச்சில் தான் கொண்டு வந்து வைப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து காற்றே கடவுள் மூச்சே தெய்வம்ன்றதுக்கு சொல்கிறது அப்படி தான். ஏன்னா அதுதான் கடவுளாக நம்மளை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக.
ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சாப்பாடு வேணும் இல்லை வேணாம், உங்களுக்கு இந்த சாப்பாடு தான் வேணும்னா நீங்கள் சாப்பிடுவீங்க. எனக்கு இந்த சாப்பாடு வேணும்னா ஓரமாக தள்ளிடுவீங்க. அது உங்களோட சாய்ஸ், கரெக்டுங்களா? இப்போ எனக்கு தண்ணி வேணும்னா குடிக்கலாம், ஜூஸ் வேணும்னா குடிக்கலாம், எந்த ஜூஸ் வேணுமோ குடிக்கலாம், இல்லைன்னா எனக்கு வேணாம்னு சொல்லிடலாம். ஆனால் காற்று நீங்கள் வேணும்னு சொல்லலை, நீங்கள் வேணாம்னு சொல்லலை, உங்களையே அறியாமல் உங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்குள் வந்து செல்வது வந்து காற்று மட்டும்தான். இதை நீங்கள் மூச்சு விடுறேன்னு சொல்லவே கூடாது. மூச்சு நம்ம விடல, மூச்சு தானாகவே நடக்குது, சரியா? ஸோ அப்போ இதை இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா இறைவன்னு சொல்லுவோம் நம்ம. நீங்கள் வந்து வந்து இப்போ வந்து உயிரை போக்கிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இப்படியே டம் கட்டி இப்படி உட்காந்துலாம் போக்க முடியாது. ஏதாவது கட்டி கிட்டி பண்ணிங்கன்னா அது வேற, இப்படியே டம் கட்டி அப்படின்னா பண்ண முடியாது. திருப்பி மூச்சு விட்டு, அதனால மூச்சு விடுறேன் அப்படின்ற வார்த்தையும் தப்பு. மூச்சு ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. எப்படி போகுது? வேகமாக போதா, ஸ்லோவாக போதா, தொண்டை வரைக்கும் போதா, இருதயம் வரைக்கும் போதா, செஸ்ட் வரைக்கும் போதா, வயிறு வரைக்கும் போதா? இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் கவனித்து நம்ம சில பயிற்சிகள் பண்ணும்பொழுது, பயிற்சியே வேணாம், இதெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சாவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அது ஒரு அங்கமாக மாறிடும். சாப்பாடு இல்லாமல் இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள்லாம் உயிர் வாழ்ந்தவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். உண்ணாவிரதம் இருந்து சில இடத்துல மாட்டிக்கிட்டுலாம் இருந்திருக்காங்க, பார்த்துருக்கோம். தண்ணி இல்லாமல் ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட நம்ம வந்து உயிர் வாழ முடியும். மூச்சு இல்லாமல் மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துல கூட நம்மளால் வாழ முடியாது. ஸோ அதனால தான் காற்றுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது, மூச்சுக்கு மிகப்பெரிய சக்தியாக இருக்குது. அந்த மூச்சு பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கோஷங்களும் டெவலப் ஆகிடும், சக்கராவும் டெவலப் ஆகிடும், உங்கள் ஆறாவும் டெவலப் ஆகிடும். அந்த மூச்சை பற்றி தெரியாமல் ஒரு அதான் பேஸு, ஆன்மீகத்தோட பேஸு. அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஆன்மீகத்தோட முதல் படிக்கட்டிலே கால் வைக்க முடியும். இல்லைன்னா நான் ஆன்மீகவாதி, நான் ஸ்பிரிச்சுவல், நான் மெடிடேட்டர் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா சொல்லிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் ஒரு நிலையிலையும் போக முடியாது. அப்போது மூச்சை பற்றி தெரியாமல் எதுவுமே நடக்காது. இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கணும், அதாவது என்னென்னா நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்ற கருத்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு வாக்கு இருக்குது. அப்போ நன்மையும் தீமையும் நம்மளால தான் வருதே தவிர வெளியில் இருக்கவங்களால வரலை. அப்போ நம்மளால வருதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளோட மூச்சு தான். நீங்கள் என்ன ஆழமாக நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை உங்கள் மூச்சிலேருந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக நினச்சிட்டு இருக்கீங்க, நான் கொஞ்ச நேரம் உங்கள் மூச்சோட நான் கனெக்ட் ஆகிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட மூச்சோட உங்களோட மூச்சு கனெக்ட் ஆகுதுன்னா நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க, நான் நினைக்கிறேன் நீ பேசுகிறேன்னு சொல்லுவோம்ல. நமக்கு ரொம்ப நெருங்கி அந்த மாதிரி ஒரு பந்தத்தில் இருக்கவங்களாம் இப்போ தான் நினச்ச நீ சொல்கிற. அப்போ இவங்களுக்கு எப்படி இந்த தன்மை வந்துச்சு அப்படின்னா மூச்சு மூலியமாக தான் வெளியில் போகும். உங்களோட எண்ணங்கள் எல்லாமே மூச்சு மூலியமாக தான் வெளியில் போகும். அதனால தான் நிறைய வந்து முன்னோர்கள் நமக்கு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஒரு இடத்துக்கு போறேன்னா இதெல்லாம் இதெல்லாம் பற்றி பேசு, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி மூச்சு விடக்கூடாதுன்னுவாங்க.
ஆமா, மூச்சு விட.
பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? இல்லை ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல போய் நீ மூக்கை நுழைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் கையை நுழைக்காத காலை நுழைக்காதுன்னு சொல்லல, ஏன் மூக்க சொன்னாங்க? அப்போது மூச்சு விடக்கூடாது அப்படின்னா நீ நினைச்சாவே கண்டுபிடிச்சிருவாங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க. மூச்சு அதை சொல்லிடும். அந்த காலத்துல எல்லார் வீட்லேயும் ஒருத்தர் மூச்சை பற்றி தெரிந்திருந்தாங்க, சரக்கலையை பற்றி தெரிஞ்சவர் இருந்தாங்க. அதனால அப்ப சொல்லி கொடுத்து அப்ப சொன்ன முதுமொழி அது. நீ போய் நின்றுட்டு நீங்க அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து பிரீத்தோட ஏற்ற இறக்கத்தை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏதோ பையன் ஏதோ பதற்றத்தில் இருக்கான், பயத்தில் இருக்கிறான், அப்படியே வெளிப்பட்டுரும், மூச்சாலே ரிசீவ் பண்ணிடுவாங்க. ஸோ இவ்வளோ தன்மை இருக்குது. அப்போ பாருங்க, இப்போ நீங்கள் நல்ல விஷயம் நினைச்சிட்டே இருக்கீங்க, அது மூச்சா வெளிப்பட்டு அதே மாதிரி வரும். இப்போ நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டே இருக்கீங்க, மூச்சா வெளிவிட்டு அதே மாதிரி வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை பயந்துட்டு பயந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும்.
இது எப்படி நம்ம நினச்ச மாதிரியே வருது, நினச்ச மாதிரி வருதுன்னா உங்கள் மூச்சு தான் இப்போ கனெக்ட் ஆகுது. அப்போது மூச்சுக்கும் ஆறாவுக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குன்னா பயங்கர தொடர்பு இருக்குது, அதை பிரிக்கவே கூடாது. ஸோ இவ்வளோ நாள் நம்மளை வழி நடத்துறது, அதை மூச்சை பற்றி தெரியாதவர்களுக்கு இவ்வளோ நாள் உங்களை வழி நடத்துவது உங்கள் மூச்சு தான் வழி நடத்துது. ஆனால் மூச்சு வழியிலேயே போனோம்னா நம்ம கஷ்டம். அப்போ நம்ம மூச்சை பற்றி தெரிந்து, அந்த கலைகளை பற்றி தெரிந்து, நம்ம வந்து அதை நம்ம வந்து எப்படி வந்து அதை ஓட வைக்கணும், எப்படி வந்து ஸ்லோ பண்ணணும், எப்போ இதை வேகமாக்கணும், எப்போ இதை மிதமான மூச்சாக்கணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மூச்சை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இதுதான் சித்த பெருமக்களும் மகான்களும் ஞானிகளும் பண்ணது. அப்படி கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரும்போது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம்லாம் நீங்கள் மூச்சை மாற்றிக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணலாம். ஸோ அப்போ வந்து இது வந்து ஆறாவுக்கு சம்பந்தமான பயங்கரமான ஒரு சம்பந்தம் இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் கலரை பார்த்தாவே உங்கள் மூச்சு தான் மாறும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ளூ லைட்டு, ஒரு பேல் க்ரீன், ஒரு ஒரு லைட் க்ரீன் கலர் இருக்குது. அந்த க்ரீன் கலரை பார்க்கணுன்னா அப்படியே மனம் அமைதியாயிடும். மனம் அமைதியாகுதுன்னா மனதுக்கும் மூச்சுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? மூச்சு வேகமாக ஓடுனா மனம் வேகமாக ஓடும், மூச்சு கம்மியாகனா மனம் கம்மியாயிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா இதை பார்த்த வந்து ஹீலிங் கலரை பார்த்த உடனே மனம் வந்து அமைதியாகும் போது மூச்சு சைல மூச்சும் அதுக்கேற்ற மாதிரி லயம் வந்து ஸ்லோ ஆகிடும். கடலை பார்த்த உடனே எவ்வளோ பெரிய கொடூரமான ஆளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய புனிதமான ஆளாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், கடலை போய் கடல் கடலில் போய் உட்காந்து கடலை பார்த்த உடனே என்ன விஷயம், அந்த அந்த கடலில் அந்த அலையில் தெரியக்கூடிய அந்த கடலில் தெரியக்கூடிய அந்த நிறம் இருக்குல்ல, உங்கள் மூச்சை மாற்றுது. இப்போ சிவப்பு நிறத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்கள் கண்களால் பார்க்குறீங்க அவ்வளோதான். மூச்சை கவனிச்சு பாருங்க மாறும். ஆரஞ்சை பார்த்தீங்கன்னா மூச்சை கவனிச்சு பாருங்க, அதோட ஸ்பீடை பாருங்க மாறும். ஓகே, இது இதுதான் விஷயம். இதை வச்சு தான் நம்ம கலர் ட்ரெஸ்ஸை போட்டு போகிறது, சில கலர் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகுறது அப்படின்லாம் இருக்கு இல்லையா? இது க இப்போ ஏற்கனவே நான் கலரை பற்றி பேசும்போது கலரை பேசினா அதுவும் ஆறாதான், சக்கரங்கள் வெளிப்பாடு அதுவும் ஆறாதான், கலரும் ஆறாதான், நம்பரும் ஆறாதான், ஆறாவாதான் வெளிப்படும், மூச்சும் ஆறாவாதான் வெளிப்படும். உங்களுக்குள்ளே என்ன நடந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒன்றுமே பண்ணலை, உங்களை யாராவது ஒருத்தர் வந்து ஒரு வைப்ரேஷனை மாற்றி விட்டாருன்னா ஆறா மாறிடும்.
இப்போ ஆராவோட வைப்ரேஷனை வந்து நெகட்டிவாவும் மாத்த முடியுமா?
பாசிட்டிவாக ஒரு விஷயம் பண்ண முடியும்னா நெகட்டிவாக ஒரு விஷயம் பண்ண முடியும். இருக்காங்க, அது மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ
நெகட்டிவா மாத்துறதுன்னா எப்படி, அது என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும்?
இல்லைம்மா, நம்ம நான் வந்து தீவிரமாக நெகட்டிவாகவே நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னால் ஈஸியாக வந்து நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ண முடியும்ல. இப்போ நான் வந்து உங்களை அப்படியே மயக்கி கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன், ஓகேவா? இதுக்கு நான் என்னோட எனர்ஜியை யூஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ணோன்னா முடியும்.
இப்போ அந்த பிளாக் மேஜிக் எல்லாமே வந்து ஆராவை நெகட்டிவா மாத்துறதுல
ஆ ஆறா அது அது எல்லாமே ஆராதனை. அவங்களோட மொத்த எண்ணத்தையும் ஒன்றா குமி கு குவிப்பாங்க அதில். அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் நிறைய குடிவாசிகள் இருக்காங்க, மூத்த குடிமக்கள்லாம் இருந்திருக்காங்க பார்த்தீங்களா, காட்டில் வாழ்ந்தக்கூடிய அந்த குடிமக்கள்லாம் இருந்தாங்க. அந்த காலத்திலேயே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு உருவக பொம்மையாக உருவாக்கி, ஒரு மண்ணில் ஒரு பொம்மையை உருவாக்கி அவங்க ஒரு மரத்தை எரிக்கிறாங்கன்னு ஒரு ஒரு மரம் வந்து பட்டு போச்சு. ஒரு மரம் வந்து ரொம்ப பெரிய மரம், அதை வெட்டி சாய்க்க முடியாது. அதனால நிறைய நோய்கள் உருவாகுது. அது அந்த மரத்தில் சில பூச்சிகள் வருது, அதன் மூலியமா நிறைய நோய்கள் பரவக்கூடிய ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அந்த காட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த மரத்தை அழிக்க முடியும், இப்படி அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு மண்ணில் அந்த மரம் மாதிரியே அந்த மரத்தோட கிளை மாதிரியே மண்ணில் செஞ்சுட்டு மொத்த பேரும் உட்காந்து மொத்த வைப்ரேஷனே அந்த எரிச்சு அதை வந்து மரம் எரிஞ்சிடணும், மரம் விழுந்துடணும், மரம் அழி அழிஞ்சிடணும்னு சொல்லிட்டு வைப்ரேஷன்ஸை பாஸ் பண்ணுறாங்க. அப்போ பாஸ் பண்ணும்போது அங்கே மரம் எரியுது, புரியுதுங்களா? ஒரு கூட்டமாக உட்காந்து ஒரே தாட்டில் இப்போ பாருங்க, இங் மரம் எங்கேயோ இருக்குது, ஆனால் இவங்க ஒரு இடத்துல பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வைப்ரேஷன்ஸ் தானே. அப்போது நெகட்டிவாக நான் பண்ணணும்னா பண்ண முடியும், பாசிட்டிவாக நான் பண்ணணும்னா பண்ண முடியும்.
இப்போ நம்ம ஒருத்தர ஒருத்தங்களை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பாவ புண்ணிய கணக்கை நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருத்தர் நல்ல விதமா பேசினாலும் சரி, கெட்ட விதமா பேசினாலும் சரி, இதுக்கும் இந்த ஆராக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்?
அது ஆறாதான் எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்ற இல்லையா?
ம்.
பாவம், புண்ணியம், தானம், தர்மம் எல்லாத்துலேயுமே ஆறா இருக்கு.
எப்படி வந்து இப்ப நம்ம ஒருத்தரை பத்தி வாழ்த்துறோம் அல்லது ஒருத்தரை வந்து தூற்றுறோம் அப்படின்னா அது எப்படி போய் அஃபெக்ட் ஆகும் நம்மளை? அதாவது ஏன் நமக்கு நம்ம இன்னொருத்தரை பத்தி பேசினாலும் அது நமக்கு தான் வந்து சேருது, அவங்க கிட்ட இருந்து வர்ற பாவமும் புண்ணியமும் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? அது அந்த புரிதல் நம்ம
அதுதான் நமக்கு என்னன்னா, ஒன்று நம்மளை பற்றி நமக்கு தெரியும், நம்மளை பற்றி முதல்ல நமக்கு தெரியணும். அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, உங்களுடைய குணங்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியணும். இப்போ மற்றவங்களோட குணங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், சரிங்களா? சும்மா பழகும் போது, பேசும்போது, வருத்தும் போது சில விஷயம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்போ என்ன நம்ம பண்ணுற தப்புனா, முகத்தை பார்த்து நம்ம யார் கண்ணை பார்த்து இப்போ யாருமே பேசுறது இல்லைம்மா. அது வந்து எவ்வளோ நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் யார் யார் கண்ணை பார்த்தையும் பேசுறது இல்லை. இப்படியே ஃபோனை பார்த்து தான் பேசுகிறோம், இல்லை குஞ்சின்னு பேசுகிறோம், இல்லை வேற எங்கேயா பார்த்துட்டு பேசுகிறோம். கண்ணோட கண் பார்த்து பேசும்பொழுது அவங்களுடைய சில விஷயங்களை நம்ம கேதர் பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடியும். அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நபர்களையும் பார்க்கும்போது கண்களை பற்றி பேசி பார்த்து பார்த்து பேசும்போது என்ன ஆகும்னா, நமக்கு நிறைய விஷயம் அவங்கள பற்றி கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நல்ல வார்த்தைகள் சொல்ல போகிறோமா, இல்லை வந்து இவங்களுக்கு வந்து திட்டுற மாதிரி வார்த்தைகள் சொல்லணுமா, இவங்களுக்கு அறிவுரை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லணுமான்றது நம்ம டிசைட் பண்ணணும், சரிங்களா? அப்போ என்னோட ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணி, இப்போ நான் அந்த துறையில் இருக்கிறதுனால நான் எளிதாக யார் வந்து பேசினாலும் ஓகே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும், இந்த பண்ணலாம் அது பண்ணலாம்னு நான் சொல்ல முடியும். தொழில் அதுவாக இருக்குது. இப்போ காமன் மேனாக இருக்கான், இப்போ ஒரு மேனேஜராக இருக்கான், கீழே ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறான், கரெக்டுங்களா? இப்போ ஒரு ஒரு மேனேஜர் அவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி டெவலப் பண்ணி போவாங்க, ஒரு ஸ்கில் இருக்கும். ஒவ்வொரு மேனேஜரால முடியவே முடியாது. ஒன்று அவங்கள மாற்றுவாங்க, இல்லைன்னா மேனேஜர் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன் அப்படின்னா கண்களை பார்த்து பார்த்து பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும் எல்லாமே. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நினைக்க வேண்டியதே இல்லையே, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சில ப்ராக்டிசஸ்லாம் நம்ம பண்ணணும், அவ்வளோதான். அப்படி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம எல்லாரோடையும் பார்த்து பழகி பேசி போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய அங்க அசைவுகள் இதெல்லாம் ஒரு தனி சப்ஜெக்ட் இருக்குது. உங்களுடைய பாடி லாங்குவேஜ், உங்கள் கண்ணெல்லாம் பார்த்து, கண்ணு உங்கள் பாடி லாங்குவேஜை கவனிச்சாவே உங்கள் இப்போ மைண்டு வந்து ப்ரெசென்ட்டில் இருக்கா, ஃப்யூச்சரில் இருக்கா, பாஸ்டில் இருக்கா, இல்லை வந்து டவுட்டில் கேட்குதா, இல்லை ஆச்சரியத்தில் கேட்குதா, இல்லை கிண்டலாக கேட்குதான்னு கண்டுபிடிச்சிடலாம். உடல் மொழி தான் எல்லாத்தையுமே சொல்லும். ஏன்னா நமக்குள்ளே என்ன இருக்கோ அதை நம்ம ரொம்ப தீவிரமாக பேசும்பொழுது நம்ம கண்கள் மிளிர ஆரம்பிச்சிடும். உண்மையை பேசும்போது, பொய் பேசும்போது கண்களில் மிளரவே மிளராது. அப்போ நீங்கள் என்ன சப்ஜெக்ட் பண்ணுறீங்க, என்ன சப்ஜெக்ட் நீங்கள் தீவிரமாக இருக்கீங்க, நீங்கள் எதை பற்றி தேடுதல் இருக்குன்னா அதை பற்றி முழுவதும் தேடின விஷயங்களை நம்ம வந்து அது அது அந்த தேடி கண்டுபிடிச்ச விஷயங்களை நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லும் பொழுது நம்மளோட வைப்ரேஷன் மாறிடும். இப்போ விளம்பரங்கள்லாம் பார்க்குறோம்ல, சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாத்துக்கும் பவுடரு ஷாம்பு விளம்பரம் வருது இல்லையா? அந்த விளம்பரத்தில் பார்த்துட்டு தான் நிறைய பேர் இப்போ வாங்குறோம், சரிங்களா? அந்த விளம்பரத்தில் நடிக்கக்கூடிய அந்த நபர்கள் இருக்காங்கல்ல, அது எதில் நம்ம அந்த விளம்பரத்தில் அட்ராக்ட் ஆகுறோம்னா அவங்க கண்ணில் வந்து அந்த பியூப்பா வந்து என்லார்ஜ் ஆகும். கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கருவிழி வந்து அப்படி விரிவடையும். நடிக்கிறவங்க எல்லாத்தையும் இனிமேல் பாருங்க, விரிவடையும். அந்த விரிவடைஞ்சு சொல்லும் பொழுது என்ன ஆகும்னா உண்மையை சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் விரிவடையும் இயற்கையாக. ஆனால் அந்த விளம்பரம் வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க உண்மையை சொல்லணுன்றது இல்லை, அவங்க கூட பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் அவங்க நடிக்கணும், அவங்க ப்ரொஃபஷன் அவங்க நடிக்கிறாங்க, சரிங்களா? அப்போது அந்த அந்த பியூப்பான்னு சொல்லக்கூடிய அந்த கருவிழியை என்லார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விடு வந்து கண்ணில் போடுவாங்க. அதை போட்டோன்னா அப்படியே அதை அதை பார்த்தோன்னே வாங்கிடுவோம் எல்லாம். இதெல்லாம் வந்து செயற்கையாக நடக்கக்கூடியது. ஸோ அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ எந்த ப்ரொஃபஷனில் வேணால் இருங்க, ஆனால் அவங்க யார் யார் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கண்களை பார்த்து அவங்களோட உடல் மொழிகளை பார்த்து நம்ம சில விஷயம் பண்ணும்போது நமக்குள்ள நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. அதாவது உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது, எந்த விஷயமும் போர் அடிக்கக்கூடாது. போர் அடிச்சதுன்னா முடிஞ்சிச்சு கதை, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு மனநிலையை ஒரு மனிதன் எப்போ எல்லா விலங்குகளும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. போரே அடிக்காது விலங்குகளுக்கெல்லாம். ஏதாவது இந்த விலங்காவது எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லியிருக்குங்களா? இல்லை ஒரே சாப்பாடே கொடுக்குறிய, புள்ளையே தான் மேயும். சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் மாடு புள்ளையே தான் மேயும். போர் அடிச்சதுக்கு அதுக்கு போர் அடிச்சதுனா அது வேற போய் தேடி இருக்கும், கரெக்டுங்களா? ஆனால் அதே தான் போர் அடிக்காது. ஸோ அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு போரே அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி உன்னுடைய எனர்ஜியை, உன்னோட விஷயத்தை நீ வந்து கொடுத்துக்கிட்டே இருந்த, அந்த மாதிரி விஷயத்தை நீ ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்க, அதை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்க, அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகுமானா ஆகும்.
அதாவது நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம், இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். அதாவது மூச்சு மூச்சு சம்பந்தமான பல விஷயங்களை பற்றி அடுத்தடுத்த காணொளிகளை நம்ம பேசலாம். aura பற்றி எல்லாமே ஒரு பெரிய பெரிய வாஸ்டான ஒரு கடலான சப்ஜெக்ட். அதில் ஒரு சில துளிகளை நம்ம இந்த நேர்காணலில் வந்து எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லியிருக்கோம். நீங்களும் வந்து பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கும் இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் இந்த நேரத்தை அமைச்சு கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்திக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி சார்.
மிக்க நன்றி. காற்றே கடவுள் மூச்சே தெய்வம் I B C Bakthi Tamil நேயர்களுக்கு.
ஒன்னாம் பாடி கடுத்தும் வசந்த பூம்பா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வர மாபத்திர காளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
P V R INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் பனிரெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.